Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா, அகந்தை வந்தால் அலட்சியமும் வரும். என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கழுகு ஒன்று மரத்து மேலே உட்காந்துக்கிட்டே அதோடைய பெருமைகளை பற்றி மனசில் அசை போட்டுட்டே இருந்திருக்குங்க. எத்தனை கூரிய நகங்கள் எனக்கு, எவ்வளவு கடினமான தோலாக இருந்தாலும் அதை நான் கிழித்து விடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிச்சு. அடுத்து எத்தனை கூர்மையான பார்வை எனக்கு, எவ்வளவு உயரத்தில் பறந்துட்டு இருந்தாலும் தரையில் ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட என்னால் பார்க்க முடியுமே. அடுத்த பெருமை என்னன்னா, எத்தனை வலிமையான சிறகு எனக்கு. ஸோ அதை வச்சுட்டு வானத்தை தொட்டபடியே உலகில் எந்த மூலைக்கு வேணாலும் நான் பறப்பேன். இப்படியெல்லாம் மனசில் அசை போட்டுட்டே இருந்தப்ப தரையில் போயிட்டு இருந்த யானை ஒன்றை பார்த்தது. பார்க்கும்போதே ரொம்ப கேலியாக சிரிச்சுது. அப்போது அந்த வழியாக நடந்து வந்துட்டு இருந்த யானைக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. கண்களால் கழுகு கிட்ட கேட்டுச்சு. கழுகு சொல்லுச்சு, தரைவாழ் உயிரினங்களிலேயே நீ தான் மிகப்பெரிய மிருகம்னும் பலசாலின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரி உன்னால் பறக்க முடியாதே. தரையிலேயே பிறந்து தரையிலேயே வளர்ந்து தரையிலேயே சாக போகிற உனக்கு எதுக்கு இந்த பலசாலி பட்டம்? உயரத்தில் பறந்து திரியும் நான் தான் உண்மையிலே உயர்வான ஜீவன் அப்படின்னு சொன்னது. யானை அமைதியாக பதில் சொன்னுச்சு. நான் தரையிலேயே திரிஞ்சாலும் சரி, என் கண்கள் வானத்தை பார்த்தபடி தான் நான் பிளருவேன். நீயோ உயர்ந்த வானத்தில் இருந்தாலும் உன் கண்கள் பூமியில குப்பையில கிடக்கும் அழுகி போன பிணத்தை தானே தேடுகின்றன. நாம் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, நாம் எதன் மேலே நோக்கமாக இருக்கிறோம் அப்படின்றது தான் உயர்வு இருக்கு. இதை கேட்ட கழுகு ரொம்பவே அசிங்கப்பட்டு உணர்ந்து பறந்து போச்சுங்க. அகந்தை வந்தால் அலட்சியம் வரும் அப்படின்னு சொன்னாங்களே, அது இதுதாங்க. தாழ்ந்த சிந்தை உள்ளவங்களிடத்துல ஞானம் இருக்குங்க. சரிங்களா? Thank you for வாட்சிங். Please subscribe the channel.